வணக்கம் மக்களே! இன்னைக்கு நம்ம மார்க்கெட் நெகட்டிவா தான் க்ளோஸ் ஆயிருக்கு. நிஃப்டி 50 கரண்ட்டா ஒரு 120 பாயிண்ட்ஸ் வரைக்கான இறக்கத்த கொடுத்திருக்கு. பேங்க் நிஃப்டி ஒரு 130 பாயிண்ட்ஸ் வரைக்கான இறக்கத்த கொடுத்திருக்கு. இன்னைக்கு லார்ஜ் கேப் வங்கி பங்குகள் எதுவும் நல்ல ஒரு பெர்ஃபார்மன்ஸ போஸ்ட் பண்ணல. என்ன ரீசன் அப்படிங்கிறத நம்ம டிஸ்கஸ் பண்ணியிருந்தோம். ஸோ அதனால இன்னைக்கு பெரிய அளவுக்கான ஒரு மொமெண்டமும் நம்ம மார்க்கெட்ல ஏற்படாம தான் வந்து போயிருக்கு. So FIs and DIS data இன்னுமே வராம இருக்கு. ஸோ மேபி வந்ததுன்னா நாளைக்கு அதை பத்தி நம்ம டிஸ்கஸ் பண்ணுவோம். இன்னைக்கு பல பங்குகள் பற்றியான அப்டேட் இருக்கு. நம்ம ஒன் பை ஒன்னா வந்து செக் பண்ணுவோம். ஸோ ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா டோரண்ட் ஃபார்மா. ஸோ டோரண்ட் ஃபார்மா பார்த்தீங்கன்னா இந்த ஜேபி ஃபார்மா டீலை பார்த்தீங்கன்னா ஒரு 15லேருந்து 18 மாசத்துக்குள்ள கம்ப்ளீட் பண்ணிடுவாங்க அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு மார்க்கெட்டில் போயிட்டு இருக்கு. 19,500 கோடி மதிப்பிலான ஒரு மிகப்பெரிய ஒரு டீலை டோரண்ட் ஃபார்மா பண்ணுறதுக்கு தயாராக இருக்கிறதாவும் ஒரு டேட்டா வந்திருக்கு. ஆல்ரெடி நேற்று நம்ம இதை பற்றி டிஸ்கஸ் பண்ணியிருந்தோம். அகெயின் பார்த்தீங்கன்னா இதை பற்றியான ஒரு செய்தி வந்திருக்கு. ஸோ இந்த ஜேபி ஃபார்மாவை வந்து ஓன் பண்ணக்கூடிய ஒரு ஆள் யாருன்னு பார்த்தா இந்த ப்ரைவேட் ஈக்விட்டி இன்வெஸ்ட்மெண்ட் ஃபிர்ம் தான் வந்து ஓன் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அதனால் மேபி டோரண்ட் ஃபார்மா இதே இன்ட்ரெஸ்ட்டோட தொடர்ந்து இருந்தாங்கன்னா இந்த டீலை கம்ப்ளீட்டாக முடிச்சிருவாங்க அப்படின்னு தான் நான் எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன். ஸோ இந்த டீல்னால என்னென்ன நன்மைகள் கிடைக்கும் அப்படிங்கிறத பற்றியும் நம்ம நல்லா ஒரு செக் பண்ணிட்டு அதுக்கப்புறம் திரும்ப வந்து கூட டிஸ்கஸ் பண்ணுவோம். அடுத்தது பார்த்தீங்கன்னா அதானி கிரீன் கிட்ட இருந்து ஒரு அப்டேட் வந்திருக்கு. ஸோ அதானி கிரீனோட எனர்ஜி கெப்பாசிட்டி பார்த்தீங்கன்னா இப்போ 15,000 மெகாவாட்டை தாண்டி இருக்கிறதா ஒரு டேட்டா வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இப்போ கரண்ட்டாக டோட்டல் கெப்பாசிட்டி பார்க்கும்போது 15,539 மெகாவாட் கிட்ட. ஸோ இவங்க டோட்டலாக பவர் ஜெனரேஷன் கெப்பாசிட்டி வச்சுருக்காங்க. கம்ப்ளீட்டாக பார்த்தீங்கன்னா ரெனியூபிள். ஸோ இதில் சோலார் பார்த்தீங்கன்னா முக்கிய பங்கு வகிக்குது. அதுக்கப்புறம் ஓரளவு ஒரு 2000 மெகாவாட் கிட்ட பார்த்தீங்கன்னா இந்த விண்ட் பவராக வந்து இருக்குது. ஸோ அடுத்தது ஹைப்ரிட் பவர் ப்ராஜெக்ட் பேலன்ஸ் வந்து பூர்த்தி செய்கிறதாகவும் ஒரு டேட்டா வந்திருக்கு. ஸோ முதல் ஒரு ரெனியூபிள் கம்பெனி இவ்வளோ பெரிய ஒரு கெப்பாசிட்டியை அச்சீவ் பண்ணியிருக்கு அப்படிங்கிற ஒரு பெருமை அதானி கிரீனுக்கு கிடைச்சிருக்கு இந்த நாளில். ஸோ இருந்தாலும் இந்த அதானி பார்த்தீங்கன்னா ஒரு 3000 ரூபா கிட்ட இருந்து ஒரு கரெக்டாகி ஒரு 1000 ருபீஸ் கிட்ட இப்போ இருந்துட்டு இருக்கு. இதோட ஒரு டிப்புன்னு பார்க்கும்போது லாஸ்ட்டாக ஹிண்டன்பர்க் ப்ராப்ளம் வரும்போது 400 ரூபா வந்து தொட்டுது. இப்போ அங்கேருந்து ஒரு 1000 ரூபா கிட்ட ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. ஸ்டில் ஓவர் வேல்யூட் ஸ்டாக்கு தான். அதனால எந்த ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியும் இல்லை. ஸோ இந்த பவர் செக்டர் பொறுத்த வரைக்கும் ரொம்ப நம்ம கான்ஃபிடென்ட்டாக இருக்கக்கூடிய இடம் அப்படின்னு பார்த்தா ஸோ ஒன்று என்டிபிசி, இன்னொன்று டாடா பவர். இது என்னை பொறுத்த வரைக்கும். ஸோ அதனால் இந்த ரெண்டு இடத்துல தான் நான் ஸ்டே பண்ணுவேன் அப்படிங்கிறதையும் இந்த இடத்துல உங்கள் கூட நான் ஷேர் பண்ணிக்கிறேன். அடுத்தது பார்த்தீங்கன்னா ரிலையன்ஸ் கிட்ட இருந்து ஒரு அப்டேட் வந்திருக்கு. ஸோ இந்த ராஸ்நெஃப்ட் இது நயாரா நிறுவனத்தோட ப்ரொமோட்டர் நிறுவனமாக இருக்குது. ரஷ்யாவை சேர்ந்த ஒரு நிறுவனம். சில வெஸ்டர்னோட சாங்ஷன்னால இவங்களால சரிவர வந்து பிஸ்னஸ் பண்ண முடியல. அதனால இவங்களுடைய ஸ்டேக்கை வந்து விற்கிறதுக்கான ஒரு முடிவில் ரொம்ப நாட்களுக்கு முன்னாடி இருந்து இருந்துட்டு வந்துட்டு இருக்காங்க. ஸோ இப்போ ரிலையன்ஸ் கூட ஒரு பேச்சுவார்த்தை இருக்கிறதாவும் ஒரு தகவல் பார்த்தீங்கன்னா கிடைச்சிருக்கு. ஆனால் ரெண்டு நிறுவனங்களும் பார்த்தீங்கன்னா இதை ஒப்புக்கொள்ளலை. ஸோ நாங்கள் இந்த மாதிரி எதுவும் பண்ணலை அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லியிருக்காங்க. பட் ஒரு ரூமர் மாதிரி வந்து கிளம்பியிருக்கு. ஸோ ரிலையன்ஸ் பை பண்ணுவாங்களாங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கணும். நயாரா கிட்டத்தட்ட நம்ம நாட்டில் 6700 பெட்ரோல் பங்க் பார்த்தீங்கன்னா வச்சு ரன் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. கூடவே 20 மில்லியன் கெப்பாசிட்டி 20 மில்லியன் அளவுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ரிஃபைனரி கெப்பாசிட்டியை வந்து இந்த ராஸ்நெஃப்ட் வந்து நம்ம நாட்டில் வச்சுருக்காங்க. ஸோ மேபி இந்த டீல் நடந்ததுன்னா ஒரு மிகப்பெரிய ஒரு டீலாக ரிலையன்ஸுக்கு இருக்கும். பட் அதானி பார்த்தீங்கன்னா இதுலேருந்து எக்ஸிட் ஆகிறதா சொன்னாங்க. முதல்ல அதானியும் வாங்க போகிறதா ஒரு டேட்டா வந்துச்சு. பட் இப்போது ஸோ வேண்டாம் அப்படிங்கிற ஒரு முடிவை அவங்க எடுத்திருக்காங்க. ஸோ ரிலையன்ஸ் என்ன பண்ணுவாங்கங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கணும். ஸோ இப்போ இவங்க ரிலையன்ஸ் பார்த்தீங்கன்னா ஜியோ பிபி ரெண்டு பேரும் சேர்ந்து பெட்ரோல் பங்க்ஸை நம்ம நாடு ஃபுல்லாக தொடர்ந்து வந்து உருவாக்கிட்டே இருக்காங்க. ஸோ இந்த நேரத்தில் இதை இவ்வளோ பெரிய காசு கொடுத்து வாங்குவாங்களா அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து வந்து பார்க்கணும். அடுத்தது பார்த்தீங்கன்னா IDBI bank கிட்ட இருந்து ஒரு அப்டேட். ஸோ இன்னைக்கு டெய்ல ஒரு 4% வரைக்கான ஒரு ஏற்றத்தை கொடுத்துருக்கு போல. என்ன காரணம்னு பார்த்தா, ஸோ திரும்ப வந்து கவர்மெண்ட் இந்த பேங்கை வந்து விற்கக்கூடிய ஒரு செய்தி தான் இந்த பங்கு இன்னைக்கு ஏறுவதற்கு ஒரு மெயின் ரீசனாக இருக்குது. 100 ரூபா வந்து தாண்டி இருக்கு. ஸோ இது தொடர்ந்து ஒரு 3 வருஷம் கிட்ட பார்த்தீங்கன்னா இதை விற்க போகிறோம், இந்தா வித்துருவோம், அந்தா வித்துருவோம் அப்படின்ட்டு சொல்லிகிட்டே தான் இருக்காங்களே தவிர ஒரு கரெக்டான ஒரு பொட்டன்ஷியலான ஒரு பையரை பார்த்தீங்கன்னா இவங்களால இன்னும் ஃபைன் பண்ண முடியாமல் இருக்குது. ஸோ திரும்ப பார்த்தீங்கன்னா ஃபைனல் பிட்டை வந்து ப்ரிப்பேர் பண்ண போகிறதாவும் ஒரு அப்டேட் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ சவுதி அரேபியா நிறுவனம் பார்த்தீங்கன்னா வாங்க போகிறதாவும் ஒரு டேட்டா நம்ம இதுக்கு முன்னாடி வந்து பார்த்துருந்தோம். பட் யார் வாங்குறாங்க அப்படிங்கிறத நம்ம வெயிட் பண்ணி பார்ப்போம். இது IDBI பேங்க்குக்கு ஒரு பாசிட்டிவ் நியூஸாக மாறி இருக்கு. பட் இதனால் இங்கே நமக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி உருவாகுமான்னு கேட்டால் உருவாகாது. ஸோ பையர்ஸ் மட்டும்தான் மாறுறாங்களே தவிர ஆப்ரேஷன் அப்படியே தான் வந்து இருக்க போகுது. ஸோ அதனால் நம்ம பெருசாக எந்த ஒரு கேரும் பார்த்தீங்கன்னா இந்த பேங்க்கில் எடுத்துக்க வேண்டாங்கிறது என்னுடைய கருத்தாக இருக்குது. So next AU small finance bank கிட்ட இருந்து ஒரு update. So AU small finance bank பார்த்தீங்கன்னா இப்போ LIC கூட வந்து ஒரு பார்ட்னர்ஷிப்பை போட்டிருக்காங்க. இந்த பார்ட்னர்ஷிப் மூலியமா LICயோட லைஃப் இன்சூரன்ஸ் அந்த இன்சூரன்ஸ் ப்ராடக்டை AU small finance bank வந்து செல் பண்ண போகிறதா ஒரு அப்டேட் வந்து கொடுத்துருக்காங்க. இந்த பார்ட்னர்ஷிப் ரெண்டு பேர்த்துக்குமே பார்த்தீங்கன்னா ஒரு பாசிட்டிவான ஒரு நியூஸாக மாறி இருக்கு. ஸோ இந்த மாதிரி இந்த வங்கிகளை வந்து இவங்க வந்து பார்ட்னராக LIC வந்து தொடர்ந்து நியமனம் பண்ணிகிட்டே இருந்தால் இவங்களுடைய பாலிசிஸும் நல்லா விற்கும். ஏன்னா LICக்கு பதிலாக இந்த வங்கி ஊழியர்கள் பார்த்தீங்கன்னா கூவி கூவி வந்து இந்த பாலிசியை யார் தலையிலேயாச்சும் கஸ்டமர் தலையில வந்து கட்டுறதுக்கான ஒரு முயற்சியில வந்து இருப்பாங்க. ஸோ கட்டவும் வந்து செஞ்சிருவாங்க. ஸோ வேற வழியே இல்லை, நீங்கள் இதை லோன் வாங்கணும்னா இந்த இன்சூரன்ஸ் நீங்கள் எடுத்தால் தான் லோன் தருவோம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால லோனை வாங்கும்போது அந்த இன்சூரன்ஸையும் சேர்த்து வாங்கக்கூடிய ஒரு நிலைமை பலருக்கும் பார்த்தீங்கன்னா ஏற்பட்டுட்டு இருக்கு. நான் நிறையா வந்து பார்த்துருக்கேன். ஸோ நண்பர்கள் நீங்களும் பார்த்துருப்பீங்கன்னு நான் நினைக்கிறேன். ஸோ இந்த மாதிரி பாலிசியை விற்கிற ஒரு பழக்கம் நம்ம இதில் வந்து இருந்துட்டு தான் இருக்குது. ஸோ பார்ப்போம் இது LICக்கு எந்த அளவுக்கு ஒரு பெனிஃபிட்டாக வந்து அமையுதுன்ட்டு. அடுத்தது பார்த்தீங்கன்னா HCL Tech கிட்ட இருந்து ஒரு அப்டேட்டு. ஸோ HCL Tech இப்போ தான் ரீசெண்டாக AMD கூட வந்து ஒரு கொலாபரேஷன் பண்ணாங்க. அதை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஓப்பன் AI கூடயும் பார்த்தீங்கன்னா ஒரு கொலாபரேஷனை வந்து பண்ணுறாங்க. ஸோ ஆல்ரெடி AMD அதுக்கப்புறம் ஓப்பன் AI இவங்க ரெண்டு பேருமே வந்து பார்ட்னராக வந்து மாறி இருக்காங்க. ஸோ அந்த வரிசையில் இப்போ HCL டெக்கும் போய் இணைஞ்சிருக்காங்க. இது HCL டெக்குக்கு பொறுத்த வரைக்கும் ஒரு பாசிட்டிவ் நியூஸ். அதுவும் குறிப்பாக AI ரிலேட்டடான ஒரு என்விரான்மெண்ட்டை வந்து கிரியேட் பண்ணுறதுக்கு, அதுவும் குறிப்பாக இந்த என்டர்பிரைசஸ்க்கு தேவையான AI develop பண்ணுறதுக்கு இந்த கூட்டணி உருவாயிருக்கிறதாவும் ஒரு டேட்டா வந்திருக்கு. ஸோ ஃபியூச்சரில் இது மூலிமா ஒரு நல்ல ரெவன்யூ இந்த ஏஐ செக்மெண்ட்லாம் HCL டெக்குக்கு வரும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையை நம்ம வைக்கலாம்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா இப்போதைக்கு ஏஐன்னு எடுத்தா ஸோ அது ஓப்பன் ஏஐ தான் மிகப்பெரிய ஒரு நிறுவனமாக இருக்குது. கூடவே இப்போ AMD join பண்ணியிருக்காங்க. ஸோ பார்ப்போம் இது எந்த அளவுக்கு ஒரு வளர்ச்சியை HCL டெக்குக்கு தேடி தருதுன்ட்டு. அடுத்தது பார்த்தீங்கன்னா EV two wheeler segment. இப்போ நம்ம ஆல்ரெடி இதை பற்றி டிஸ்கஸ் பண்ணோம். இப்போ ola பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 18,000 யூனிட்ஸ் கிட்ட வந்து விற்றுருக்காங்க. 18,527 யூனிட்டாக இருக்குது. இது இயர் ஆன் இயர் கூட கம்பேர் பண்ணும்போது ஃப்ளாட்டாக இருக்குது. சாரி, மே மாதம் கூட கம்பேர் பண்ணும்போது ஃப்ளாட்டாக இருக்கிறதா ஒரு ரிப்போர்ட் வந்திருக்கு. 19.6% பார்த்தீங்கன்னா மார்க்கெட் ஷேரை கையில் வச்சுருக்காங்க. 20லேருந்து இப்போ 19.6ஆக வந்து குறைஞ்சிருக்கு. தொடர்ந்து பார்த்தீங்கன்னா இறங்குமுகமாக இருக்கக்கூடிய ஒரு நிறுவனமாக ola நிறுவனம் இப்போ மாறி இருக்கு அப்படின்னே சொல்லலாம். இன்னொரு பக்கம் ஏத்தரோட வளர்ச்சி தொடர்ந்து அதிகமாயிட்டு இருக்கு. அவங்க கிட்டத்தட்ட 13,000 யூனிட்டுக்கு மேலே விற்றுருக்காங்க. ஸோ ரெண்டு பேர்த்துக்கும் இருக்கக்கூடிய இடைவேளை பார்த்தீங்கன்னா ரொம்பவே குறைவான ஒரு இடைவேளையாக இருக்குது. மேபி ஏத்தர் பீட் பண்ணுவாங்களாங்கிறத நம்ம வெயிட் பண்ணி பார்ப்போம். ஸோ ஓலாவும் இதே ஒரு நிலைமையிலேயே வந்து நீடிச்சு இருப்பாங்களாங்கிறதையும் பொறுத்திருந்து தான் பார்க்கணும். அப்போ இப்போ பார்க்கும்போது யார் முதல் இடத்துல இருக்காங்கன்னா டிவிஎஸ் இருக்காங்க. டிவிஎஸை தொடர்ந்து பஜாஜ் ஆட்டோ வந்து இருக்காங்க. ஸோ ஹீரோவோட லான்ச் நாளைக்கு இருக்குது. ஸோ ஹீரோவும் இந்த ஒரு டாப் பிளேஸ்க்குள்ளே என்ட்ரு ஆவாங்களாங்கிறதையும் நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். அது போக இந்த மாதம் வந்து முடிஞ்சிருச்சு. ஸோ ஆட்டோ சேல்ஸ் டேட்டா பார்த்தீங்கன்னா இன்னும் களைக்கட்டும். இன்னும் ஒரு வாரத்துக்கு பெரிய ஒரு பேச்சும் பொருளாக இந்த ஆட்டோ சேல்ஸ் வந்து இருக்க போகுது. ஸோ அது வரும்போது நம்மளும் ஒன் பை ஒன்னாக எப்படி பர்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத பார்ப்போம். மாதம் முடியறதுக்கு முன்னாடியே ஒரு டேட்டா நமக்கு கொடுத்தாங்க. அதில் 4 வீலராக இருக்கட்டும், 2 வீலராக இருக்கட்டும், ரெண்டு பேருமே சுமாரான ரொம்ப மோசமான பர்ஃபார்மன்ஸாக பண்ண மாதிரி தான் ஒரு டேட்டா வந்தது. ஸோ இப்போ மாதம் முடிஞ்சிருச்சு. ஏதாச்சும் இந்த கடைசி 5 நாளில் ஏதாச்சும் ஒரு அதிசயம் மாயம் நடந்திருக்காங்கிறதையும் நம்ம வெயிட் பண்ணி வந்து பார்ப்போம். ஸோ இந்த வீடியோவில் நம்ம பல இன்ஃபர்மேஷன் பற்றி டிஸ்கஸ் பண்ணியிருப்போம். இதெல்லாம் பயனுள்ளதாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஸோ நாளைக்கு இன்னொரு ஒரு வீடியோவில் நம்ம மீட் பண்ணுவோம். பாய் மக்களே.